அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைய பதிவில் மிக மிக சிறிய திக்ரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆனால் சிறிய திக்ராயினும் இதனுடைய சக்தி மிக பெரியது. எந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நம் அனைவருடைய துஆவையும் ஒப்புக்கொள்வானோ அப்படியான வார்த்தையை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு இரவுமே உறங்குவதற்கு முன் நல்லமல்களை நாம் செய்துவிட்டு நம்முடைய துஆக்களை அல்லாஹ் சுபுஹானஹு தாலாவிடத்தில் நாம் ஒப்படைத்துவிட்டு உறங்கினோம் என்றால் ஒவ்வொரு நாளுமே விடியக்கூடிய பொழுது இன்ஷா அல்லாஹ் அனைவருக்குமே நல்ல பொழுதாக அமையும். ஏனென்றால் நமக்கு யாரிடம் கேட்டால் மாற்றத்தை கொடுக்க முடியுமோ அப்படியானவரிடம்தான் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் இதைத்தான் கேட்க வேண்டும், இதைத்தான் கேட்கக்கூடாது என்றெல்லாம் கிடையாது. எதை வேண்டுமானாலும் நாம் கேட்கலாம். என்னுடைய தலைவிதியை எனக்கு மாற்றிக் கொடியா அல்லாஹ், நான் இப்படி வாழ வேண்டும், என்னுடைய இந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க வேண்டும், இப்படியாக எதை வேண்டுமானாலும் நாம் கேட்கலாம். அதற்கு முன்னதாக நாம் அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நாம் கேட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் சுபுஹானஹு தாலா நம்முடைய அனைவருடைய துஆக்களையும் கபூலாக்குவான். ஆகவே இன்றைக்கு பார்க்கும் அந்த சிறிய திக்ர் என்னவென்றால், அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி. அல்லாஹ் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அஷ்வாராவில் 19வது வசனமாக இடம்பெறுகின்றது. எப்படியான அழகான அற்புதமான வார்த்தைகள் என்று பாருங்கள். அல்லாஹ் தான் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவன். எவ்வளவு அற்புதமான வார்த்தை! அல்லாஹ்வை புகழ இதைவிட சிறந்த வார்த்தையை நாம் யாராலுமே தேட முடியாது. அல்லாஹ் அடியார்கள் அத்தனை பேரின் மீதும் கருணை காட்டக்கூடியவன் என்று இது அல்லாஹ்வுக்கு மட்டுமே பொருந்தும். இப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய தன்மையை பெரிதாக காட்டக்கூடிய வார்த்தையை கொண்டு தான் நாம் அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும். அப்படியாக நெருங்கினோம் என்றால் அல்லாஹ் மிக மிக சந்தோஷப்படுவான். நாம் கேட்பதனை அனைத்தையும் வாரி வழங்குவான். இது ஒட்டுமொத்த அடியார்களையும் சேர்த்து நாம் கேட்கக்கூடிய துஆவாக இருக்கின்றது.
அல்லாஹ் தான் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவன். அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தையை மட்டும் இன்றைய இரவில் நீங்கள் வெறும் 10 முறை ஓதிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.